அதிகாலை ஜபம் அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா நீர் எனக்கு துணையாக இருப்பதினால் நான் உமது செட்டிகளின் நிலையிலே கூறுகிறேன் நீர் என்னை இவ்வளவாய் நேசித்து என்னை பாதுகாத்து வருகிறேன் உமக்கு ஸ்தோத்திரம் ஒரு தாயை போல ஒவ்வொரு நாளும் என்னை உம்முடைய அரவணைப்பில் வைத்து கருத்தாய் நடத்துகிறேன் எதிரிகள் எனக்கு எதிராக நிற்கும் போது தூதர் சேனைகளை கொண்டு என்னை காக்கிறவரே உமை துதிக்கிறேன் அப்பா உமக்கென்று நான் ஏதும் செய்யாத போதிலும் நீர் எனக்காக அநேக காரியங்களை செய்கிறீர் உமக்கு நன்றி தகப்பனே அனாதி சிநேகத்தால் என்னை சிநேகித்து உம்முடைய காரணத்தினால் என்னை மூடுகிறீர் என் மரண வரியந்த வரையிலும் இந்த அன்பிற்கு நான் பாத்திரவானாக நடந்து கொள்ள எனக்கு கிருவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே சகலத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனே உமை அப்பா இன்று எனக்கும் நீர் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியமாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் இந்த நல்ல நாளில் நீர் எங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் கேட்டு நிறைவேற்றி எங்களை மகிழ்விக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா ஒவ்வொரு நாளையும் உம்முடைய நன்மையினால் முடிசூட்டி ஆசீர்வதித்து தந்ததற்காக நன்றி ஒவ்வொரு நாளையும் நீர் எங்களை அதிசயமாக நடத்தி வருகிறேன் இன்றும் என்றும் என்மேல் இருக்கிற தகப்பனே உம்மை துதிக்கிறேன் அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் நான் செய்யும் தவறுகளை மன்னித்து என்னை நேசிக்கிறவரை நான் வேண்டுகிற யாவற்றில் தருகிறவரை உம்முடைய கிருபியினால் அனுதினமும் என்னை நடத்துகிற தேவனே ஒவ்வொரு நாளும் நீர் எனக்கு தந்த பரிசு எனக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி எப்போதும் என்னை காப்பதற்காக இஸ்ரவரின் தேவனாகிய கர்த்தர் நீர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை நீர் என்மேல் வைத்திருக்கும் அன்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறேன் உமக்கு ஸ்தோத்திரம் இந்த அன்பிற்கு நான் எப்போதும் பாத்திரவானாக காணப்பட கிருவி செய்யும்படியாக ஜபிக்கிறேன் அப்பா அப்பா இம்மட்டும் நடத்தி வந்தது போல இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன்